Hi friends, good morning. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமை. இந்த மாதத்தில் மட்டும், இந்த வருஷத்தில் மட்டும் அஞ்சு வெள்ளிக்கிழமை வருது. இது மூணாவது வெள்ளிக்கிழமை. நல்லா பாப்பா காலையிலேயே குளிச்சுட்டு நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு கோலத்தை வாசலில் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜியாக காலையில் வரவேற்றாச்சு. பால் எடுத்து வெளியில் வச்சாச்சு. காப்பி போடுறதுக்கு சாம்பாருக்கு பருப்பு ஊறுது. கடலப்பருப்பு போட்டு பொரியல் புடலங்காய்க்கு ரெடியாக நறுக்கி வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கணும் பருப்போட. சாம்பாருக்கு காய்கறியெல்லாம் ஒரு பாப்பா கட கடன்னு கட் பண்ணி தள்ளிட்டாங்க. கொத்தமல்லி தழை வாடிக்கிட்டே போகுது சுபா மாதிரி. அதனால் அதை எடுத்து தக்காளி சட்னி கொத்தமல்லியில் போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சு கொத்தமல்லி தக்காளி எல்லாம் வதக்கி சூப்பராக ஒரு சட்னி அரைச்சி வச்சாச்சு. பருப்பை வேக வச்சு காய்கறி அள்ளி போட்டு அது தலையில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு புளியை கரைச்சி ஊற்றி சாம்பார் வச்சு இறக்கி வச்சாச்சு. வேக வச்ச உருளைக்கிழங்குல மசாலா போட்டு வறுவல் பண்ணியாச்சு. கட கட கடன்னு தாளிக்கிற வேலை மட்டும்தாங்க. பிள்ளைங்க சைடிஷாக எல்லாமே கர கர கரன்னு நறுக்கி கொடுத்துருவாங்க. நம்ம செஞ்சிட வேண்டியதான். சாதத்தை வடித்து வச்சாச்சு. புடலங்காயை பொரியல் பண்ணி வச்சாச்சு. கடலப்பருப்பு போட்டு உருளைக்கிழங்கு அருமையான முறையில் வறுத்து வச்சாச்சு. சாம்பார் மணக்க மணக்க சாம்பார் வச்சாச்சு. பையனுக்கு லஞ்சை பேக் பண்ணி கொடுத்துட்டு நம்ம டிஃபனை சாப்பிட்டோம்னா இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட்டு தானேங்க. அப்புறம் சாயந்தரம் விளக்கேற்றுற வேலை, கோயிலுக்கு போகிற வேலைலாம் சாயந்தரம் தானேங்க. Okay, bye.